அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறிய குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் அகவல் வரிகளை, வள்ளற்பெருமான் அருளிய அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகவல் வரிகள். அருள்நெறி ஒன்றே தெருள்நெறி மற்றெல்லாம் இருள்நெறி என எனக்கு இயம்பிய சிவமே. எல்லா உயிர்களிடத்தும் பேதம் பாராது தொண்டு செய்யும் அருள்நெறி ஒன்றே ஞான நெறி. மற்ற எல்லாம் அறியாமை வளர்க்கும் இருள்நெறி என்று வள்ளற்பெருமானுக்கு உரைத்த வள்ளை வள்ளற்பெருமானுக்கு உரைத்த சுத்த சிவமே என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். அடுத்த வரி, அருள்பெறில் துரும்பும் ஓர் ஐந்தொழில் புரியும் தெருள் இது எனவே செப்பிய சிவமே. அதாவது அருட்சக்தியை பெற்ற ஒரு துரும்பு துரும்பு கூட இறைவனுடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருளை அருள் சக்தியை பெற்றுக்கொண்ட ஒரு துரும்பு கூட படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற ஐந்தொழில்களையும் செய்யும் வல்லமை பெறும். இதுவே ஞானம் என்று வள்ளற்பெருமானுக்கு சொன்ன சுத்த சிவமா சுத்த சிவமாக விளங்கும் அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது, அருளறி ஒன்றே அறிவு மற்றெல்லாம் மருளறிவென்றே வகுத்த மெய்ச்சிவமே. அருளால் விளையும் அறிவு ஒன்றே உண்மை அறிவு. அருளின் அருள் இறைவனுடைய அருளால் விளையும் அந்த அறிவு ஒன்று தான் உண்மையான அறிவு, உண்மை ஞானம். மற்ற அறிவுகளெல்லாம் இருண்ட அறியாமையே என்று வகைப்படுத்தி வள்ளற்பெருமானுக்கு உண்மையை உணர்த்தி அருளிய சுத்த சிவமே ஆக விளங்கும் அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது, அருட்சுகம் ஒன்றே அரும்பெறல் பெருஞ்சுகம் மருட்சுகம் பிறையென வகுத்த மெய்ச்சிவமே. எல்லா உயிர்களுக்கும் வரும் துன்பத்தை தாம் அடை அடைந்து நீக்கி மகிழ்தலே அருள்நிலை. அதாவது மற்ற உயிர்கள் துன்பப்படும் போது அதை அதை அதனிடம் சென்று அதை நீக்கி அதற்கு மகிழ்ச்சி தருவ தருக தருகின்ற நிலையே அருள்நிலை. அதனால் வரும் இன்பம் கடவுளைப் போல் பேரின்ப சித்தி பெருவாழ்வும் உத்தமனாகுதலும் ஓங்குதலும் ஐந்தொழில் ஆற்றல் பெறுதலும் போன்ற அருமையான சித்திகள் சித்திகள் அதை தவிர மற்ற சுகங்கள் எல்லாம் அறியாமையால் கற்பனை செய்யப்படும் அற்ப சுகங்கள் என்று வகுத்து வள்ளற்பெருமானுக்கு அருளியுள்ள உண்மை சிவமாக விளங்கும் அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது அருட்பேர் அதுவே அரும்பெறல் பெரும்பேறு இருட்பேர் அறுக்கும் என்று இயம்பிய சிவமே. அதாவது எல்லா சித்தி நிலைகளுக்கும் தலையானது அருளே. அற்புதம் அற்புதமே அருள், அற்புதம் அற்புதமே அருளே மனிதனை இருளாமையுறச் செய்யும். அந்த அருள்த இறைவனுடைய அருள்த அந்த அறியாமைங்கிற இருளுக்கும் மனிதர்களை செல்லா செய்யாமல் வைச்சிருக்கும். உடல் மனம் உயிர் எங்கும் உள்ள இருளை நீக்கும் வல்லமை கொண்ட ஒரே ஒளி அருள் ஒளியே. அது அருட்பெருஞ்சோதி ஒளி. அதுவே இருளின் முடிவாகிய மரணத்தை வெல்லும். அதுதான் இருள் இருள் இருக்கிறதுனால தான் மரணம் வருகிறது. அந்த இருளை நீங்கினா முடிவாகிய அந்த மரணத்தை வந்து வெல்ல முடியும் என்று வள்ளற்பெருமானுக்கு சுத்த சிவம் சொல்லி அந்த மரணமிலா பெருவாழ்வை வள்ளற்பெருமான் அடைந்தார்கள். அடுத்தது அருள் தனி வல்லவம் அதுவே எல்லாம் செய் பொருள் தனி சித்தென புகன்ற மெய்ச்சிவமே. அதாவது அருள் செயல்களை செய்து வரும் ஆற்றலே எல்லாம் செய்ய வல்ல இறை சித்தியையும், சித்தி நிலைன்னா எல்லா நிலைக்கும் மேலான மறுபடி பிறவி இல்லாத நிலை, அந்த ஏகசித் சித்தியை தரும் இறைவன் பொருளை ஆக்கும் என்று வள்ளற்பெருமானுக்கு உபதேசித்த உண்மை சிவமாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி. அடுத்தது அருளறியார் தம்மை அறியார் எம்மையும் பொருளறியார் என புகன்ற மெய்ச்சிவமே. அதாவது தன்னை அறிதல். தன்னை அறிதல்னா நம்முடைய ஆன்மாவை அறிதல், நமக்குள் இருக்கும் அந்த ஆன்மாவை அறிந்து கொள்ளுதல். தலைவனை அறிதல் என்றால் இறை உண்மையை, இறைவன் என்ன தன்மையுடையவன், எங்கு இருக்கிறான் என்ற அந்த இறை உண்மையை அறிதல். இரண்டுக்கும் முன் நிபந்தனை அருள்நிலையை உணர்த்த உணர்தலே. இந்த இரண்டுக்கும் முன்னாலே நாம் இறைவனுடைய அருள்நிலை இப்படிப்பட்டது என்று உணர்தலே ஆகும். அருளறியார், அந்த அருள இறைவனுடைய அருளை அறியாதவர்கள் இரண்டையும் உணரார். அந்த இரண்டையும் ஆன்மாவை அறிதல், இறை உண்மையை அறிதல், இந்த இரண்டையும் உணரமாட்டார்கள் என்று வள்ளற்பெருமானுக்கு உண்மையை உரைத்த சுத்த சிவமாக விளங்கும் அருட்பெருஞ்சோதியே.
அருள்நிலை ஒன்றே அனைத்தும் பெருநிலை பொருள்நிலை காண்கென புகன்றமை சிவமே. அதாவது அருள்நிறை அடைந்த உயிரே இக பர, இகன்னா இந்த உலகத்திலே, பரம்னா மேலான உலகத்தில், மேலுலகத்திலே இறைநிலை யாவற்றையும் தரும் பொருள்நிலை, அது அது எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய பொருள்நிலை. இதை நேரடியாக அருளால் பார் என்று, இதை வந்து நீ நேரடியாக இதை உண்மையாக அடைஞ்சு இதை பார்த்து தெரிந்துகொள் என்று வள்ளற் பெருமானுக்கு உபதேசித்து அருளியது உண்மை சிவமாக விளங்கும் அந்த அருட்பெருஞ்சோதியே ஆகும். அடுத்தது அருள் வடிவு அதுவே அழியா தனி வடிவு அருள் பெற முயலுக என்று அருளிய சிவமே. அதாவது அருள் வடிவான உடலே எக்காலத்தும் அழியாத தனித்த வடிவம். அந்த அருள் பெற்ற உடம்புதே எந்த காலத்துக்கும் அழியாத தனித்த வடிவம் உடையது, என்னைக்கும் அழியாதது இறை வடிவம், அது அருட்பெருஞ்சோதி வடிவம். ஆகவே அருள் ந அருள்நிலை பெரு பெற முயற்சி செய்க என்று வள்ளற் பெருமானுக்கு உபதேசித்த அந்த சிவபரும்பொருளாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது அருளே நம்மியல் அருளே நம்முரு அருளே நம் வடிவாம் என்ற சிவமே. அதாவது அருள் ஒன்றே என்னுடைய இயல்பு, அதாவது அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய இயல்பு. அருள் ஒன்றே என் உருவம், அருள் ஒன்று அருள்த அவர் உருவமே பூரா அருள் உருவம் என்றும், அருள் ஒன்றே எம் வடிவம், அருள்த என்னுடைய வடிவமே அருள்த வடிவ என்னுடைய வடிவம் என்று வள்ளற் பெருமானுக்கு கூறி அருளிய சுத்த சிவமாக விளங்கும் அருட்பெருஞ்சோதியே ஆகும். இன்று இதை இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.